ஹாய் ஹலோ நண்பர்களே, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our channel இந்த திருச்சி job வித் பங்களாமி. ஸோ இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் நண்பர்களே, நீதிமன்ற துறையிலிருந்து வந்திருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு அனௌன்ஸ்மெண்ட் பத்தி தான் இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். கிட்டத்தட்ட வந்து எண்பது பிளஸ் காலி பணியிடங்கள் வந்து நமது தமிழ்நாட்டுல முப்பத்தெட்டு மாவட்டங்களுக்கும் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. மாத சம்பளம் அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா நாற்பத்தாறாயிரத்தி இருநூத்தி பத்து ரூபா வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. மற்ற டீடைல்ஸ் எல்லாமே நம்ம அபிஷியல் நோட்டிபிகேஷன்ல பார்க்கலாம். ஸோ அதை பார்க்கறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படிதான் நம்ம போற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்கு நோட்டிபிகேஷன் வரும். ஸோ இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அப்படிதான் நம்ம சொல்ற டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். இனிமே நம்ம டெலிகிராம், Facebook, இன்ஸ்டா குரூப்ல ஜாயின் பண்ணீங்கன்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்காகவே நம்ம வாட்ஸ்அப் குரூப் வந்து கிரியேட் பண்ணிக்கோம். ஸோ முப்பத்தெட்டு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களும் நண்பர்களும் நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்ல வந்து ஜாயின் பண்ணி நம்ம கொடுக்குற டெய்லி அப்டேட்ஸை நீங்க உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். சரி வாங்க நண்பர்களே, இப்ப நம்ம அந்த அபிஷியல் நோட்டிபிகேஷன் போய் ஃபுல் டீடைல்ஸ் பார்ப்போம். நண்பர்களே, இப்ப நீங்க திரையில பார்த்துட்டு இருக்கிறதா அந்த official notification Supreme Court of இந்தியால தான் நம்மளுக்கு வந்து டைரக்ட் recruitment ரிலீஸ் பண்ணிருக்காங்க. பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலே வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. டோட்டலா வந்து எண்பது வேகன்சிஸ் வந்து கொடுத்திருக்காங்க. ஜூனியர் கோர்ட் அட்டண்டருக்கு தான் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. லெவல் த்ரீக்கு தான் நீங்க வந்து அப்ளை பண்ண போறீங்க. மாத சம்பளம் இருபத்தோராயிரத்தி எழுநூறு ரூபா பிளஸ் எக்ஸ்ட்ரா அலோன்ஸ் எல்லாமே வந்து சேர்த்து நாற்பத்தாறாயிரத்தி இருநூத்தி பத்து ரூபா வந்து நீங்க வாங்க முடியும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இந்த போஸ்டிங்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இன்னும் வந்து வேகன்சிஸ் லிஸ்ட் வந்து இன்க்ரீஸும் ஆகலாம் டிக்ரீஸும் ஆகலாம் வந்து சொல்லியிருக்காங்க. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா டென்த் முடிச்சிருந்தாலே போதும் நீங்க வந்து எலிஜிபிள். மினிமம் ஒன் இயர் வந்து பாத்தீங்கன்னா டிப்ளமோ இன் குக்கிங் கோர்ஸ் வந்து எடுத்து நீங்க படிச்சிருந்தாலே போதும். இந்த போஸ்டிங் வந்து எக்ஸ் சர்வீஸ் மேன் ஆல்சோ வந்து நீங்க அப்ளை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸ் குக்கிங் ரிலேட்டட்ல வந்து த்ரீ இயர்ஸ் வந்து மினிமம் இருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா பதினெட்டு முதல் இருபத்தி ஏழு வயசு வரைக்கும் இருந்தாலே போதும் நீங்க வந்து எலிஜிபிள். ஏஜ் ரிலாக்ஸேஷனும் வந்து பாத்தீங்கன்னா S C, S T, O B C, physical knowledge, ex service man, widow, divorced, judicial separated woman category. So இவங்களுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஆஸ் பர் கவர்மெண்ட் ரூல்ஸ் படி வந்து அப்ளிகபிள் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ரிசர்வேஷன் கேட்டகரிக்கும் வந்து பாத்தீங்கன்னா பிசிக்கல் சேலஞ்சா இருக்கிறவங்களுக்கும் வந்து நீங்க அப்ளை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. மெத்தட் ஆஃப் செலெக்ஷன் வந்து எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா ரிட்டன் டெஸ்ட் வைப்பாங்க, ப்ராக்டிக்கல் ட்ரேடு ஸ்கில் டெஸ்ட் வைப்பாங்க, அதுக்கப்புறம் இன்டர்வியூ வைப்பாங்க. இந்த மூணு இதுலயும் சேர்த்து டோட்டல் வந்து இருநூறு மார்க்குக்கு வந்து அறுபது பர்சன்டேஜ் மார்க் வந்து நீங்க அச்சீவ்மெண்ட் பண்ணணும். ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா ரிட்டன் டெஸ்ட்ல வந்து ஜென்ரல் நாலேஜ் ரிலேட்டட்ல இருக்கும், அதே மாதிரி குக்கிங் ரிலேட்டட்ல இருக்கும். ஸோ இந்த ஜென்ரல் நாலேஜ்ல முப்பது மார்க்கும் குக்கிங் ரிலேட்டட்ல எழுபது மார்க்கும் இருக்கும். அதே மாதிரி ப்ராக்டிக்கல் டெஸ்ட் வந்து எழுபது மார்க் இருக்கும், இன்டர்வியூ வந்து முப்பது மார்க்குக்கு வந்து வைக்கப்படுறதா வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா சென்டர் ஆஃப் எக்ஸாமினேஷன் நமது தமிழ்நாட்டிலையும் வந்து இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ எல்லா ஸ்டேட் வாரியாகவுமே வந்து இந்த போஸ்டிங் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க.
ஜென்ரல் இன்ஸ்ட்ரக்ஷனும் வந்து கொடுத்துருக்காங்க. ஒன்ஸ் நீங்க அப்ளை பண்றதுக்கு முன்னாடி இந்த ஜென்ரல் இன்ஸ்ட்ரக்ஷனை நீங்க ஒன் பை ஒன்னா பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ அஃபீஷியல் வெப்சைட் லிங்கா இருக்கட்டும் அண்டு அப்ளிகேஷன் லிங்கா இருக்கட்டும் எல்லாமே நம்ம டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட் கொடுத்துருக்கோம். ஜஸ்ட் நீங்க கிளிக் பண்ணி யூஸ் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல் வந்திருக்கும் நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ இந்த யூஸ்ஃபுல் வந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முடிஞ்ச வரைக்கும் உங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணுங்க. So thank you friends, thank you so much, all the best for your career.